ஆனி ஆடி மாதத்தில் கொண்டாடக்கூடியது ஆஷாட நவராத்திரி. இது வாராகி அம்மனை மட்டுமே வழிபடக்கூடிய நாள். உலகத் தாயானவள் வாராகி. அவள் கருவுறுகின்ற நேரம். நமது பசிப்பிணியை போக்குவதற்காக பூமி தாயானவள் கருவுற்று நம் பசியை போக்குகிறாள். அதன் பொருள் என்னன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். அதற்கு முன்பாகவே ஆனி மாதம் விதைகளை சரி செய்து நல்முத்துக்களை சேகரித்து விதைப்பதற்கு ஏற்றதுதானா என அறிந்து ஆடியில் விதை விதைத்து தை மாதத்தில் அறுவடை செய்வோம். அதற்கு உறுதுணையாக இருந்து கரு காத்து அந்த விளைச்சலை அதிகப்படுத்தி கொடுக்கிறாள் பூமித்தாய். அதனால் நம் பசி தீர்கிறது. அதற்காகத்தான் உலகத்தாயானவள் கருவுற்ற நாள் என்றும், தானியங்களை விளைவிக்கக்கூடிய ஏற்ற நாள் என்றும், வாராகியை வழிபடக்கூடிய நாள் என்றும் சொல்கிறோம். இந்த நாளில் வாராகியை வழிபாடு செய்துவிட்டு விவசாயத்தை மேற்கொள்ளும் போது நம் நாடு செழிப்பாகவும் பசுமையாகவும் இருக்கும். ஒவ்வொரு நாளுமே அபிஷேகம் செய்து, அர்ச்சனை செய்து, இனிப்புடன் கூடிய நிவேதனம் செய்து, வாசனை பூக்களை அணிவித்து தினமும் வஸ்திரங்களையும் மாற்றி பூஜை செய்ய வேண்டும்.